TET paper 1 தேர்ச்சி பெற்ற B.Ed பட்டதாரிகள் இடைநிலை ஆசிரியர் பணி தேர்வு தமிழக அரசு அறிவித்த அறிவிப்புல TET paper 1 pass பண்ண B.Ed பட்டதாரிகளை தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. அதனை வலியுறுத்தி தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். 2018 தமிழக அரசு B.Ed பட்டதாரிகள் 1 to 5 டீச்சராகவும் ஆகலாம், அதுக்கு வந்து நீங்க 2 எக்ஸாம் எழுதணும், ஒன்னு தகுதி தேர்வு, இன்னொன்று நியமன தேர்வு அப்படிங்கிற அறிவிப்பை விடுறாங்க. 2019 ஒரு தகுதி தேர்வும் 2022 ஒரு தகுதி தேர்வும் எக்ஸாமும் நடக்குது. 2 தகுதி தேர்வுலையும் பாஸ் பண்ணி 10,000க்கும் மேற்பட்ட B.Ed பட்டதாரிகள் பேப்பர் 1 தகுதி தேர்வில் பாஸ் பண்ணியிருக்கோம். இப்போ ஜனவரி மாசம் 9ஆம் தேதி நியமன தேர்வு பேப்பர் 1க்கான அறிவிப்பு வெளிவந்த போது B.Ed பட்டதாரிகளை தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. ஸோ இதை வந்து வலியுறுத்தி இதை கண்டிப்பா B.Ed பட்டதாரிகளை மீண்டும் வந்து அந்த எலிஜிபிலிட்டியில சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம். தமிழக அரசு தகுதி நீக்கம் செய்ததற்கான காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உச்சநீதிமன்றத்துல B.Ed பட்டதாரிகள் SGT தேர்வுக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பு வருது. சோ அதை மேற்கோள் காட்டி தமிழக அரசு இங்க வந்து B.Ed பட்டதாரிகளை தகுதி நீக்கம் செஞ்சிருக்காங்க. ஆனால் உச்சநீதிமன்றத்துல B.Ed பட்டதாரிகளை தகுதி நீக்கம் செய்தது முழுக்க முழுக்க ராஜஸ்தான் மாநிலத்தின் கல்வி தகுதி மற்றும் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் தான், தமிழ்நாட்டில் நடந்ததுபடி கிடையாது. ஏன்னா உச்சநீதிமன்றத்துல இந்த 1 to 5க்கு B.Ed கேண்டிடேட்ஸை எழுத அலோவ் பண்ணது மோர் ஜாப் அவனி கொடுக்குற மாதிரி இருக்கு, NCTE கொண்டு வந்த ரூல் அப்படின்னு சொல்லி தீர்ப்புல மென்ஷன் பண்ணிருக்காங்க. பட் அது வந்து முழுக்க முழுக்க தமிழ்நாட்டில் அடிபட்டு போகுது. ஏன்னா இப்ப நடந்த பேப்பர் 2 எக்ஸாம், அதாவது 6ல இருந்து 10வது வரை கிளாஸ் எடுக்கக்கூடிய டீச்சர்ஸ்க்கான எக்ஸாம்ல டீச்சர் ட்ரைனிங் படிச்சவங்க பேப்பர் 2 எக்ஸாம் எழுதுனாங்க. ஸோ இதே தான் NCTE rule சொல்லுது, B.Ed படிச்சவங்களும் 1 to 5க்கு போட்டி போடலாம், டிடெட் படிச்சவங்க 6 to 10க்கு போட்டி போடலாங்கிறது தான் NCTE கொண்டு வந்த ரூல். ஸோ இதை வந்து உச்சநீதிமன்றம் B.Ed வந்து 1 to 5 eligible இல்லை அப்படிங்கிற தீர்ப்பை மட்டும் கொடுத்ததுனால தமிழகத்துல நடந்த விஷயங்கள் உச்சநீதிமன்றங்களுக்கு தெரிய வரல. அதாவது டிடெட் கேண்டிடேட்ஸும் 6 to 10 exam எழுதியிருக்காங்கன்னு தெரியல. ஸோ இதை வலியுறுத்தி தமிழக அரசு மத்திய பிரதேச மாநிலம் அவர்களுடைய B.Ed பட்டதாரிகளுக்காக உச்சநீதிமன்றத்தில் வாதாடுவதை போல தமிழ்நாடு அரசும் உச்சநீதிமன்றத்தில் சென்று B.Ed பட்டதாரிகளுக்காக வழக்கு தொடுத்து நியமன தேர்வில் அனுமதி தர வேண்டும் என்பதே தமிழக அரசுக்கு TET paper 1 pass ஆன B.Ed பட்டதாரிகளின் வேண்டுகோள்.
இதுல எவ்வளவு பேர் பாதிக்கப்பட்டிருக்கீங்க?
10,000க்கும் மேற்பட்ட B.Ed பட்டதாரிகள்.
இங்க இந்த ஆர்ப்பாட்டம் வந்து சென்னையில மட்டும் நடக்குதா இல்லை மாவட்டங்கள்ல நடக்குதா?
இந்த ஆர்ப்பாட்டம் சென்னையில மட்டும்தாங்க சார் நடக்குது.
உங்களுடைய இந்த அனுமதி மட்டும் அப்படின்ற ஒரே ஒரு ஒற்றை கோரிக்கை தான் இல்லையா?
B.Ed பட்டதாரிகளின் ஒரே ஒரு கோரிக்கை, இது வந்து 9 அம்ச கோரிக்கை, 10 அம்ச கோரிக்கை எதுவுமே கிடையாது.
அமைச்சரை சந்தித்து இந்த கோரிக்கை வழி.
ஏதாவது சொல்லியிருக்காரா?
அமைச்சரை சந்தித்து பேசும்போது உச்சநீதிமன்றத்துல வழக்கு தொடரத்துக்கு ஒரு வாய்ப்பு இருந்தா பண்றேன்னு சொல்லியிருக்காங்க. 2 மாசத்துக்கு முன்னாடியே பேசியிருக்கோம். இப்ப வந்து ஒரு கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் மூலமா செய்யும் போது எங்களுடைய முழு தகவல்களையும் இந்தந்த வழிகள் எல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கும். அதை இன்னும் கேட்பாரு அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம்.
இவ்வளோ நாள் இல்லாமல் திடீர்னு இப்போ கடைசி இதுக்கான காரணம் என்ன?
9 இப்ப கடைசி கட்டத்துல இந்த ஆர்ப்பாட்டத்தை கையில் எடுத்ததுக்கு காரணம் என்னன்னா, 9/2/2023 பேப்பர் 1க்கான அறிவிப்பு வருது. நாங்க 8/2/2023 நியமன தேர்வு அறிவிப்பு வர்றதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி வரைக்கும் ஆசிரியர் தேர்வு வாரியத்துக்கு போன் பண்றோம். இந்த மாதிரி வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு, எங்க தேர்வு எழுத அனுமதிப்பீங்களான்னா தேர்வு வாரியம் அளித்த பதில் நோட்டிபிகேஷன் வரும் பாருன்னு சொல்லிட்டாங்க. அப்பொழுதே நாங்க போன் பண்ணி கேட்கும் போதே அவங்க வந்து ஒரு மாசத்துக்கு முன்னாடியே 2 மாசத்துக்கு முன்னாடியே நீங்க எலிஜிபிள் இல்லைன்னு சொல்லியிருந்தா அப்பவே இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருப்போம், வேற தேர்வு கூட படிச்சிருப்போம். ஆனா அறிவிப்பு வரதுக்கு முந்தின நாள் வரைக்குமே வந்து நீங்க நோட்டிபிகேஷனை பாருங்க பாருங்கன்னு சொன்னதுனால உச்சநீதிமன்றத்தின் தீர்ப்பு 11 ஆகஸ்ட் 2023 வருது. நாங்க பாஸ் பண்ணது 2022, உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு முன்னாடியே பாஸ் பண்ணிட்டோம். சோ அதனால தமிழக அரசு ஒரு வாய்ப்பு தரும் போல நமக்கு அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். பட் அது நடக்கல. அதனால இந்த கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தின் மூலம் 15ஆம் தேதியோட போர்ட்டல் க்ளோஸ் ஆகுது. அதுக்கு மேல அப்ளை பண்ண முடியாது. அதுக்கு முன்னாடி அமைச்சர் வந்து B.Ed கேண்டிடேட்ஸ்க்காக போர்ட்டல் ஓபன் பண்ணணும்னு கேட்டுக்கிறோம். சரவணன், ஆத்தூர், சேலம்.